எல்லோருக்கும் வணக்கம். முன்பொரு காணொளியில் மாமிசம் உண்பதை பற்றி பேசினோம், புலால் உண்பதை பற்றி பேசினோம். ஏன் அதை சாப்பிடக்கூடாது என்று சில கருத்துக்களை எடுத்து கூறியிருந்தேன். சிலரிடம் ஒரு கேள்வி இருக்கிறது, ராமர் மீன் சாப்பிடவில்லையா? சிவன் கண்ணப்ப நாயனார் கொடுத்த மாமிசத்தை உண்ண ஏற்றுக்கொள்ளவில்லையா என்ற கேள்விகள் மக்களிடம் இருக்கின்றன. இந்த இரண்டுக்கு ஒரே ஒரு பதில்தான், மிகவும் எளிமையான பதில், ரொம்ப விளக்குவதற்கு ரொம்ப கஷ்டம், நேரம் எடுக்காது. இறைவன் அன்பிற்கு கட்டுப்பட்டவன். இறைவன் அன்பிற்கு கட்டுப்பட்டவன். அப்படி இருக்கும்போது குகன் தனக்கு தெரிந்த மீனை ராமருக்கு அன்புடன் கொடுக்கிறார். அந்த அன்புக்கு கட்டப்பட்டு ராமரால் குகன் கொடுப்பதை மறுக்க முடியவில்லை. ராமர் அன்புக்கு கட்டுப்பட்டு குகன் கொடுக்கும் உணவை எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிறார். குகன் விஷத்தை கொடுத்திருந்தால் கூட, அன்புடன் கொடுத்திருந்தால் கூட ராமர் எடுத்து சாப்பிட்டு இருப்பார். குகன் தான் விரும்பி உண்ணும் உணவை ராமர் சாப்பிடுவாரோ சாப்பிட மாட்டாரோ என்று கூட தெரியாமல் தூய்மையான உள்ளத்துடன் அன்புடன் ராமருக்கு கொடுக்க ராமர் அந்த அன்பை மறுக்க முடியாமல் வாங்கி சாப்பிட்டார். இதுதான் கண்ணப்ப நாயனார் செய்தது. பக்தியின் மிகுதியால் இறைவனுக்கு கொடுத்ததை இறைவன் அந்த பக்தியை மதித்து பக்திக்கு கட்டுப்பட்டு அந்த உணவை ஏற்றுக்கொண்டார். இதற்காக கடவுள் மாமிசம் சாப்பிட்டார்கள், நானும் சாப்பிடுவேன் என்று கூறுவது மடத்தனம். புலால் உடல் மாமிசம் செய்வதற்கு அமைக்கப்பட்டது அல்ல. நமக்கு அந்த நீண்ட பற்கள் கிடையாது, குடலும் நீளமாக இருக்கிறது. எனவே தயவு செய்து இன்னொரு உயிரை கொன்று உங்கள் உயிரை வளர்க்காதீர்கள். மீண்டும் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், இன்னொரு உயிரை கொன்று உங்கள் உயிரை வளர்க்காதீர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.